Welcome to Face Mask தற்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியோட வந்து பாஜக கூட்டணி வச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்திட்டாங்க. பட்சத்தில் ஓபிஎஸ் டிடி தினகரன் கை விட்டுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறாங்க எல்லாருமே. ஆனால் கை விட்டுட்டா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபிக்கும் என்ன லாபம்னா ஒரு லாபம் கிடையாது. தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக அடி ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டேன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கார். ஸோ ஓபிஎஸ் இணைக்காட்டும் பரவாயில்ல, நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சிடலாம்னு அமித்ஷா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஸோ அதன் விளைவு பார்த்திங்கன்னா அண்ணாமலையினால தான் ஓபிஎஸும் டிடி தினகரனும் பார்த்திங்கன்னா கூட்டணிக்குள்ளேயே ரொம்ப நாளாக வந்து எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் வச்சுருந்தாங்க. இப்போ மாநில தலைவர் பதவியிலேருந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையே தூக்கிட்டாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதாரண பதவியில் இருக்கிற மாதிரி தான் ஒரு தோற்றம் இருந்தாலுமே அவருக்கு மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்றாங்க. மத்திய அமைச்சர்னாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான்றாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நயினார் நாகேந்திரன் இங்கிட்டு தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரன் நியமித்து, அதாவது தமிழக பாஜக தலைவரை நியமித்து முக்குலத்தோர் வாக்கெல்லாம் வாங்கிடலாமான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் வாங்கவே முடியாது. ஏன்னா முக்குலத்தோர் வாக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் அந்த சமூகத்தின் முகமாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இப்போ உதயகுமாரே பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார் தீவிரமான எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர். ஸோ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை கான்ஃபரன்ஸில் பார்த்திங்கன்னா நடக்கும்போது அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி, முனுசாமி, அதே மாதிரி எஸ்பி வேலுமணி உட்காந்துருக்காரு. ஆர்பி உதயகுமார் பார்த்திங்கன்னா இருக்க இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் அதிருப்தி. ஓ சாயங்காலம் ஒரு விருந்து வச்சுருக்கார் நைட்டுக்காண்டி. அந்த விருந்துலேயும் கலந்துக்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. அப்போ மூணு பேருமே முனுசாமி, எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி இவங்க மூணுமே இப்போ பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்கன்ற மாதிரி முகம் இருக்கால எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் இருக்கவங்கள புறக்கணிக்கிறான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அதை எப்படினாலும் சரி கட்டிடலாம்ன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி நினச்சாலுமே அது சரி கட்ட முடியாத ஒரு ஒரு விஷயமா பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. எதனால் சொல்கிறாங்கன்னா, இப்போ சிறுபான்மை ஓட்டு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிடைக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் பிஜேபி கூட கூட்டணி வைக்கலை. எல்லாருமே அப்போ சொன்னாங்க எடப்பாடி அந்த முடிவு எடுக்க மாட்டார், பிஜேபியோட கூட்டணி வைப்பார். அதுக்கப்புறம் கூட கூட்டணி முறிஞ்சனப்போ இது கள்ள உறவு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்க பார்த்தா ஒரு அண்டர் டீலிங்கில் தான் இருந்ததா சொல்கிறாங்க. அதே மாதிரி இவ்வளோ அவசரமாக பார்த்தீங்கன்னா அமித்ஷா கூட்டணி வச்சதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி மனசு மாறுவார், இப்போயே பார்த்தீங்கன்னா துண்டு போட்டு வச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் வாக்குகள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு அதிர்ச்சி கொடுக்கும். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா தன்னோட ஆதரவை வச்சு ஒரு கட்சியே வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காரு, எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, இப்போ அண்ணாலாம் அண்ணா பேரை சொல்லி தான் இந்த இப்போ திராவிட கட்சிகள் இருக்காங்க. இப்போ அண்ணா வந்து தான் அண்ணா பேரை சொன்னால் இப்போ வாக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அண்ணாலாம் எப்பயோ மறைஞ்சிட்டாரு. ஸோ அவர் அந்த த அவர் தலைவராக வந்து திராவிட கட்சி அப்படியே திமுக வழிநடத்த வந்தாலுமே இனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க தலைவருக்கு தான் பார்த்திங்கன்னா கரண்ட்டாக இருக்க தலைவருக்கு தான் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கும். இப்போ கருணாநிதி இருக்கும், கருணாநிதி தான் செல்வாக்கு. இப்போ ஸ்டாலின்னா திமுகவுக்கு ஸ்டாலின் தான். அப்புறம் அடுத்து உதயன்னா உதயன் தான். அந்த மாதிரி தான் ஜெ இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எவருமே இல்லை. அப்படின்றப்போ எம்ஜிஆர் பேர் யூஸ் படுத்தும் போது எம்ஜிஆரை நம்பி தான் இத்தனை பேர் தொண்டர்களாகவே இருக்காங்க. அப்போ அண்ணா பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ரியாக்ட் ஆகாத எம்ஜிஆர் பேர் ரியாக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் பேர் ரியாக்ட் ஆகும், ஜெயலலிதா பேர் ரியாக்ட் ஆகும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணது, தன்னோட சொத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்காண்டு மிகப்பெரிய லெவலில் அர்ப்பணித்தது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இம்பேக்ட் கொடுக்குது. எல்லாருமே இப்போ இருக்க காலகட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே எம்ஜிஆர் கட்சிக்கு, அதாவது ஜெயலலிதா மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தால் திருப்பி அவங்க தான் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் இப்போ எம்ஜிஆர் பேரை சொல்லி ஓபிஎஸ் ஆரம்பிக்கிற கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கும். அண்ணாவுக்கு இருக்காத பலம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு இருக்குமா கேட்டிங்கன்னா அதுதான் எம்ஜிஆருக்கு இருக்கும். ஸோ ஒரு சில தலைவர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உயிரோடு இருந்திருந்தால் அவங்களுக்குன்னு தனி ஒரு பலம் இருந்திருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா காமராஜர், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இருந்திருந்தால் அவங்களுக்கு தனி ஒரு செல்வாக்கான பலம் இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ ஓபிஎஸ் வந்து பலாப்பழ சின்னத்தில் தைரியம் போட்டிடுறாரு. இதே எடப்பாடி பழனிசாமி இதே இடத்துல இருந்திருந்தால் போட்டியிட மாட்டார், தயங்குவார், பின்வாங்கிடுவார். இப்போ இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா முடங்குனாலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் ஏகப்பட்ட பேர் முன்னாள் அமைச்சர் அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா கூட்டம் இல்லைன்னு சொன்னவர் இப்போ போய் வந்து சரண்டர் ஆறான்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நிர்பத்தின் நிர்பந்தத்தின் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆனது உறுதியாது. அதை தான் பார்த்திங்கன்னா திருப்பூரில் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டணிக்கு ஒத்துருக்கோம், சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு ஆதரவு தரணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அதிமுகவினர் ஒரு ஒருத்தர் பேசுகிறாரு. இது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.